Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சுரக்காய் வச்சு பொரிச்ச குழம்பும் அதுக்கு தொட்டுக்க வந்து வாழைக்காய் கல்யாணத்துலலாம் வறுப்பாங்கல்ல அந்த மாதிரி தான் வறுக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் ரெண்டுக்கும் காம்பினேஷன். செய்ய ஆரம்பிச்சிடலாமா? குக்கரில் வந்து சுரக்காயும் பருப்பும் வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் இருக்கட்டும். நான் வந்து இப்போ வாழைக்காய் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் போட்டேன். வாழைக்காய் பார்த்தீங்கன்னா எப்படி எரிஞ்சிருக்கேன், இந்த மாதிரி நீள நீளமாக அரிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நீள நீளமாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மொத்தமாகவும் அரிஞ்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இதை தண்ணி இருத்துட்டு அப்புறம் எண்ணெயில் போடணும், இல்லாட்டி படப்படன்னு தெரிச்சிடும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒன்று ஒன்றா போடுவோம். நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, ஆ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துட வேண்டியதுதான். இப்படி பொரிக்கிறதுலேயே நம்மளுக்கு வெந்துடும். இப்போ அடுத்ததையும் போட்டுருவோம். நான் ஏன் நீள நீளமாக போடுறேன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இதையும் பொரிச்சு எடுத்துருவோம். அந்த எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். ஏன்னா பொரிச்சதில் நிறைய எண்ணெய் இருக்கும், அதனால் நீங்கள் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும். இப்போ சோம்பு போட்டுக்கலாம், வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு ஒரு நாலு பல்லு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். வாசமாக இருக்கும் உங்களுக்கு வாழைக்காய். நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு, நம்ம தக்காளி போட்டுக்குவோம். கொத்தமல்லி தழையும் போட்டுக்குவோம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் குக்கரில் வேக வச்சுட்டேன் பாருங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாச்சு. அது மாதிரி பாசி பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து சரி பங்கா வேக வச்சு வச்சுருக்கேன். இது பாதி அது பாதி போட்டிருக்கேன். இது ரெண்டும் வேக வச்சுட்டோம்னா போதும். நம்ம செஞ்ச மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு தாளிச்சு விட்டோம்னா ரெடி ஆயிரும். தேங்காய் தான் அரைக்கணும். தேங்காய் வந்து நான் ஒரு ரெண்டு பத்தை இருக்கும், அதை கீனி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஜீரகம் போட்டு அரைக்கணும். ஜீரகம் கொஞ்சம், ம் போதும். இதை அரைக்கணும். இது வதங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போடுவோம். இது நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம அது காரம் கம்மியாக தானே செய்ய போகிறோம். இது காரமாக இருந்தால் தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுவோம், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. உப்பு போடணும். அடுத்தது தண்ணியை ஊற்றிட்டு உப்பு போட்டுக்கலாம். எப்போவுமே வாழைக்காய் வந்து உப்பு ரொம்ப இழுக்காது, அதனால் பார்த்து தான் போடணும். போதும். ம் ஓகே. இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஏன்னா மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம்ல, அது கொஞ்சம் நேரம் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அப்புறமே வாழைக்காய் போட்டுற வேண்டியதான். இப்போ இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து சோம்பு போட்டுக்கலாம். சோம்பும் வெங்காயமும் போட்டு தான் இதை தாளிக்கணும், வேறு எதுவுமே போடக்கூடாது. ம் இப்போ சின்ன வெங்காயம் தான் போடணும், பெரிய வெங்காயம் போடக்கூடாது. சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் மட்டும்தான் வாசனையாக இருக்கும். அதனால் நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டு தாளிச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. ம் இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அதில் வாழைக்காய் போடலான்னு நினைக்கிறேன். ம் ட்ரை ஆயிடுச்சு, போட்டுருவோமா? இது நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி கிளறி விட்டு ட்ரையாக எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். ஏன்னா ட்ரை ஆகி தானே நம்ம போடுறோம், அதனால் தீஞ்சி போயிடும். அதனால் இந்த மசாலாவில் இருக்க உப்புலாம் இதில் ஏறணும்னா நம்ம லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். தண்ணியாக இருக்கும்போது போட்டிங்கன்னா வாழைக்காய் வந்து ஒரு மாதிரி நத நதன்னு ஆகிடும். அதனால தான் ட்ரை ஆகி போடுறது. இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம அடிக்கடி கிண்டி விட்டால் போதும், அப்படியே இருக்கட்டும். நல்லா பருப்பை நல்லா மசிச்சுக்கணும். வேக வச்சாலுமே மசிச்சுக்கணும். ம் வெங்காயம் வதங்கிருச்சு, இப்போ பருப்பு ஊற்றிடலாம். இப்போ வேக வச்சிருந்த காயும் போட்டுக்கலாம். ஏன் குக்கரில் வச்சேன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றப்ப தெரியாது. நீங்கள் தனியாக வேக வச்சிங்கன்னா அந்த மேலே இருக்க தோல் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும்ல, அதனால நான் வந்து குக்கரில் வச்சுருவேன். இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட வேண்டியதான். காரம் இதுக்கு ரொம்ப தேவையில்லை, அதனால் ஒரு ஒரு ஸ்பூன் தான் போடுறேன். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம்.
ஓகே, இது நல்லா கொதிக்கட்டும். இது நம்ம வந்து போய் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுவோம். ஏன்னா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றணும். அரைச்சிட்டு வந்துடுவோம். வாழைக்காயும் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் நேரம் தான், மூணு நிமிஷம் தான் ஆனிச்சு, ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ம் இதை ஆஃப் பண்ணிடுவோமா? ம் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிடலாம். ஏன்னா தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாதுல்ல, அதனால தான் லாஸ்ட்டாக ஊற்றுறேன். ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும் தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம். அவ்வளோதான். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வைப்போம், ஏன்னா ரொம்ப திக்காயிடும். ஆ நல்லா மூணு நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாமா? நல்லா பொரிச்ச குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொரக்காய் வந்து கறி குழம்புல கூட போடலாம், நல்லாயிருக்கும். சரி, இதை ஆஃப் பண்ணிடுவோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு ஊட்டியாச்சு. அப்படியே நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். இந்த காய் வந்து சும்மா சாப்பிட்டா செமையாக இருக்கும். நம்ம சாதத்தோட தொட்டு சாப்பிட்றத விட சும்மா சாப்பிட்டுச்சுன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இது இந்த சவுசவு, அப்புறம் பரங்கிக்காய், அது மாதிரி அப்புறம் பூசணிக்காய், இதெல்லாம் வந்து நம்ம குழம்புல போட்டுட்டு தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நம்ம தான் குழம்பு டேஸ்ட் பண்ணுறேன், சூப்பராக இருக்கும். லைட்டாக உப்பு தான் பத்தல, ஆனால் நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இன்றைக்கி. ஏன்னா காரம் இல்லையா, சப்புன்னு இருக்கா, அதனால் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து வெயில் நாளில் வந்து காரம் நிறையா சேர்த்துக்கக்கூடாது. ரொம்ப இது மாதிரி புண்ணுலாம் வரும், வாய் புண்ணுலாம் வரும். அதனால பட்டை கிராம்புலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வாழைக்காய் சாப்பிடுவோமா? வாழைக்காய் செம்ம டேஸ்ட்டு, சான்ஸே இல்லை. நான் வாழைக்காய்னா இந்த மாதிரி வறுத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊர் சைடு கல்யாணத்துலலாம் வந்து இந்த மாதிரி தான் வறுத்து வைப்பாங்க. இது இந்த காராக்கரணை அதெல்லாம் இப்படி தான் வறுத்து வைப்பாங்க கல்யாணத்தில். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நீங்கள் நல்லா அமைஞ்சு போச்சு. குழம்புல தான் லைட்டாக உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்குவேன். இந்த வீடியோ இதோட முடிச்சிடலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.